Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் இந்த pen வைக்கிற ஸ்டாண்ட் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதை நீங்கள் multi purpose கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் pen வைக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு லைன் கம்மியாக போடணும். அல்லது கிச்சனில் ஸ்பூன்ஸ் அந்த மாதிரி வைக்கிறதா இருந்தால் நீங்கள் இந்த சைஸ்க்கு போடலாம். இந்த ஸ்டாண்ட் போடுறதுக்கு ஒரு அடி ஸ்கேல் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரு ஒயர் நாலு ஃபீட்டில் கட் பண்ணி அந்த ஒயரை வச்சு மொத்தம் பத்து ஒயர்ஸ் வந்து ஒயிட் கலர்லையும் ரெண்டு ஒயர்ஸ் பிங்க் கலர்லையும் கட் பண்ணிக்கணும். மொத்தம் பன்னெண்டு ஒயர்ஸ் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கட் பண்ண ஒயர் வந்து இந்த மாதிரி சமப்பாதியாக மடித்து அதிலருந்து ஸ்கேலில் ஒன்றரை ஸ்கேல் ரன்னிங் ஒயர் எடுத்து ஒன்றரை ஸ்கேல் அளவுக்கு விட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கணும். நான் ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் எடுத்திருக்கேன் இல்லையா, நீங்கள் ஒயிட் கலர் வேணால் பிங்க் கலர் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பிங்க் கலர் ஒரு ஒரு நாட் போட்டு அதுக்கப்புறம் ஒயிட் எடுத்து செகண்ட்லேருந்து ஒயிட் போட்டுக்கோங்க. போட்டு பாக்ஸ் not போட்டு அப் அண்ட் டவுன் செக் பண்ணிக்கணும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா ஒயர்ஸும் இந்த மாதிரி சமபாதியாக மடித்து இந்த ரன்னிங் ஒயரை சுற்றி அதுக்கு மேலே அந்த ஒயரை வச்சு பாக்ஸ் not போட்டுக்கணும். கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா ஒயர்ஸும் போட்டுட்டு பார்க்கலாம். நான் வந்து இதுக்கு சரியாக வரும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பத்து ஒயர்ஸ் கட் பண்ணியிருந்தேன். மேலே பீட்ஸ் கோர்க்கும் போது அதுக்கு மெஷர்மெண்ட் வந்து சரி வராததுனால நான் பிங்க் கலர் வந்து அப்புறம் ஆட் பண்ணேன். ஸோ அதனால தான் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன் பன்னெண்டு ஒயர்ஸ் கட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு. பிங்க் கலர் வந்து பார்டர் மாதிரி நான் நாலு பக்கமும் கொடுத்துட்டேன். நீங்கள் பீட்ஸ் கோர்க்காமல் வெறும் சாதாவே போடுறதா இருந்தால் பத்து லைன் கொடுத்தா மட்டும் போதும். பாருங்கள், கட் பண்ணி வச்சுருந்தேன் இந்த ஒயிட் கலர் பத்து லைன்ஸும் போட்டாச்சு. இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு சைடும் பிங்க் கலரும் கொடுத்துடணும். கொடுத்துட்டு அப்புறம் இந்த ஒயர் வந்து கட் பண்ணிக்கணும். ரன்னிங் ஒயரில் இருக்குது இல்லையா அது. அப்புறம் லெஃப்ட் பக்கம் விட்டுருக்கிற ஒயர் அளவுக்கே அடுத்த லைன் ஆரம்பிக்கணும். நீங்கள் பீட்ஸ் இல்லாமல் நார்மலாக போடுறதா இருந்தால் இந்த பத்து லைனே போதும். இல்லை நீங்கள் பீட்ஸ் கோர்க்கிறதா இருந்தால் பன்னெண்டு அந்த மாதிரி தான் வரணும். இப்போ இந்த பக்கம் அந்த பக்கம் ஃபுல்லாக பத்து லைன் போட்டுட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒயிட் கலரில் பத்து லைன் இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த பக்கம் திருப்பினாலும் பத்து லைன் இருக்கும். அப்புறம் பிங்க் கலர் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு side pink colour wire cut பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு சைடு வந்து ரன்னிங் ஒயர் வச்சு போட்டுக்கணும். சென்டரில் நம்ம ஒரு லைன் போட்டோம் இல்லையா, ஒவ்வொரு ஒயரும் ஜாயின் பண்ணோமே, அதிலேருந்து கீழ்ப்பக்கம் ஆறு லைனும் மேல் பக்கம் ஆறு லைனும் வர மாதிரி தான் போடணும். ஒரே பக்கம் போட்டுறக்கூடாது.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டாண்ட் வந்து டேபிள் மேலேயும் வைக்கலாம், அல்லது ஃப்ளவர் ஷோ மாதிரி இந்த பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் வாங்கி கூட நம்ம அதில் சொருகி வச்சோன்னா டிவி மேலே வச்சா நல்லா இருக்கும், அல்லது ஷோகேஸில் வைக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக பார்வையாக இருக்கும். இப்போ இது போட்டு முடிச்சுட்டு அப்புறம் தென்னங்குச்சி சொருகிக்கணும். பன்னெண்டு லைன்ஸ்க்குமே தென்னங்குச்சி சொருகிக்கணும். இப்போது சைடு வாலுக்கு பிங்க் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்து உள்ளே சொருகிற அளவுக்கு விட்டு ஏதாவது ஒரு நாட்டில் இருந்து ஆரம்பிக்கணும். இப்போ இந்த லைன் ஃபுல்லாக இந்த நாலு பக்கம் சுற்றியும் இதே போல் பாக்ஸ் not போட்டுக்கணும். இந்த ஸ்டாண்ட் போடுறதுக்கு அரை கட்டை விட கொஞ்சம் கம்மியாகவே ஒயர் இருந்தால் போதும், தாராளமாக போடலாம். கண்டிப்பாக உங்கள்கிட்டயும் ஒயர் இருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டாண்டு தேவைப்படுது அப்படிங்கிறவங்க ஆர்டர் கொடுத்தீங்கனாலும் போட்டு தரேன். நான் இந்த ஸ்டாண்ட் போட்டதை பார்த்து இன்னும் ரெண்டு பேர் இதே போல் வேணும்னு கேட்டு இன்னும் ரெண்டு ஸ்டாண்டை கூட சேல் பண்ணேன். இந்த கார்னர் திருப்புறத்துக்கும் வழக்கமாக போட்டது போல் பாக்ஸ் not தான். அந்த மூலையில் மட்டும் ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரும். ஷேப் மட்டும்தான் மாறும், மற்றபடி பின்னல் ஒன்றே தான். பிகினர்ஸ்க்கு இந்த ஸ்டாண்ட் போடுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த லைன் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து ஏணிப்படி முடிச்சு போடணும். அதில் அதுக்கு இந்த ஆரம்பித்த ஒயர் இருக்கு இல்லையா, ஆரம்பித்த நாட்டிலேருந்து இந்த ஒயரை கீழ்ப்பக்கமாக இழுத்து இதிலேருந்து கீழேருந்து மேல் பக்கம் லெஃப்ட் பக்கம் திருப்பி ரன்னிங் ஒயர் லெஃப்ட் பக்கம் இருக்கிற லூப்புக்குள்ளே விட்டு இந்த ஒயரை வந்து அந்த பிங்க் கலர் ஒயருக்குள்ளே விடணும். Not tight பண்ணிக்கிட்டோன்னா இதுதான் லீடர் நாட்டு. இப்போ இந்த ஸ்டார்டிங்கில் நம்ம ஆரம்பித்தப்போ உள்ளே சொருக்கிற அளவுக்கு ஒயர் விட்டுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்படி சைட்டில் இந்த ஒயர் எந்த அளவுக்கு லென்த்தாக இருக்கோ அந்த அளவுக்கு சொருகிடணும். ஒயர் கட் பண்ணக்கூடாது, அதை விட்டுருக்க எல்லா ஃபுல்லாகவே வந்து சொருகணுன்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஒயர் உள்ளே சொருகி ஆன அப்புறம் இந்த ரன்னிங் ஒயர் உள்பக்கமாக விட்டுட்டு இந்த கார்னரில் இருக்கிற ரெண்டு நாட்டு எடுத்து ஒரு பாக்ஸ் not போட்டுக்கணும். பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற நாட்டு எடுத்து ஒரு பாக்ஸ் not போட்டு அடுத்து ஒரு நாட் இதை இந்த ஒயர் வந்து விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு நாட்டு எடுத்து பாக்ஸ் not போடணும். திரும்ப ஒரு ஒயர் விட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பாக்ஸ் ரெண்டு ஒயர் எடுத்து பாக்ஸ் not போடணும். சென்டரில் ஒவ்வொரு ஒயரை விட்டுட்டு அடுத்த ரெண்டு ஒயர் எடுத்து பாக்ஸ் not போடணும். இந்த மாதிரி போடும்போது சென்டரில் வந்து மூணு ஒயர்ஸ் கேப் வரும் ஒவ்வொரு பக்கமும். இதே போல் நாலு பக்கமும் சுற்றியும் போடணும். அந்த விட்டுருக்கிற ஒவ்வொரு ஒயர் இருக்கு இல்லையா, அதில் தான் பீட்ஸ் சொருகணும். இதே போல் நாலு பக்கமும் போட்டு பார்க்கலாம். இப்போ நாலு பக்கமும் போட்டாச்சு. இப்போது சென்டரில் விட்டுருக்கிற அந்த சிங்கிள் ஒயரில் பீட்ஸ் கோர்க்கணும். எல்லா பீட்ஸும் ஒரே கலரில் கோர்த்திங்கனாலும் பரவாயில்லை, அல்லது உங்கள்கிட்ட மல்டி கலர் பீட்ஸ் இருக்குதுன்னா நீங்கள் மல்டி கலர்ஸ்லேயும் போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி சென்டரில் ஒவ்வொரு ஒயர் விட்டுருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி விடும்போது ஒரு பக்கத்துக்கு மூணு பீட்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ அதுக்கு அடுத்து இந்த ரன்னிங் ஒயர் இருக்கு இல்லையா, உள் பக்கம் தள்ளி விட்டுருந்தோமே அந்த ரன்னிங் ஒயரை எடுத்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயரில் இருந்து பாக்ஸ் not போட்டுக்கணும். அந்த கிராஸாக பாக்ஸ் not போட்டோம் இல்லையா, ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து அதுலேயும் இந்த பீட்ஸ் கொடுத்துருக்கிற ஒயரும் சேர்த்து பாக்ஸ் not போட்டுக்கணும். லைனாக வழக்கமாக கூட நார்மல் கூட பின்னுற மாதிரி நாலு புறமும் இந்த மாதிரி மூணு மூணு பீட்ஸ் கோர்த்துட்டு இந்த மாதிரி ரன்னிங் ஒயரை வச்சு நார்மல் கூட பின்னுற மாதிரி பின்னிக்கணும். இந்த மாதிரி மொத்தம் ரெண்டு லைன் ரன்னிங் ஒயரை வச்சு இந்த ஒரு லைன் முடிச்சுட்டு லீடர் not போட்டு அடுத்த ரெண்டாவது லைனும் போடணும். ரெண்டு லைன் இந்த மாதிரி நார்மல் not போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப பீட்ஸ் கொடுக்கணும். இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கார்னரில் வரும்போது கொஞ்சம் டைட்டாக இழுத்து பிடிச்சி போடுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல கார்னரில் பாருங்கள் ஹோல்ஸ் வர மாதிரி இருக்கும். அந்த இடத்துல பீட்ஸ் வராது, ஹோல்ஸ் வரும். அந்த அந்த இடத்துல பீட்ஸ் வேணும்னாலும் வச்சுருக்கலாம். நான் வந்து அந்த சைடில் கட்டணும் அப்படிங்கிறதுனால பீட்ஸ் கொடுக்கல.
ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி பீட்ஸ் எல்லாம் கோர்த்ததுக்கு பிறகு இந்த மாதிரி பின்னும் போது அந்த மூலையில் வரும்போது மட்டும் நாலு பக்கமும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி வழக்கம் போல் பின்னுறது தான். நாட் போடும்போது டைட்டாக இழுத்து போடணும். இப்போ இந்த லைனை போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இப்போ இதில் லீடர் not போடணும். இந்த ஆரம்பித்த ஒயரை வந்து லூஸ் பண்ணி கீழ் பக்கமாக தள்ளி, கீழே இருக்கிற லூப் வந்து மேல் பக்கமாக தள்ளி, அந்த மேலே இருக்கிற லூப்புக்குள்ளே ரன்னிங் ஒயரை விட்டு அந்த ஒயரை எடுத்து சொருகி நாட் போட்டுக்கணும். இந்த லீடர் not போட்டதுக்கப்புறம் ஆரம்பித்த ஒயர்லேயே போடக்கூடாது, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயரில் செகண்ட் லைன் ஆரம்பிக்கணும். லீடர் not இப்போ நான் ஃபாஸ்ட்டாக போட்டிருக்கேன், ஆனால் ஸ்டார்டிங்கில் போடும்போது நான் ஸ்லோவாக தான், ஃபஸ்ட் லைனில் போடும்போது நான் ரொம்ப ஸ்லோவாக தான் போட்டிருக்கேன். பிகினர்ஸ் புரியாட்டி அதை பார்த்துக்கோங்க. இப்போ இதே போல் ரெண்டாவது லைன் போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டு லைன் நார்மல் நாட்டு, அப்புறம் ஒரு லைன் வந்து பீட்ஸ் கோர்க்கணும். இதே போல் போட்டுட்டு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த செகண்ட் லைனும் போட்டாச்சு. இப்போ இந்த ஆரம்பித்த ஒயர் லூஸ் பண்ணி கீழ்ப்பக்கமாக இழுத்து கீழேருந்து மேல் பக்கமாக தள்ளி லெஃப்ட் பக்கம் இருக்கிற லூப்புக்குள்ளே ரன்னிங் ஒயரில் இந்த ஒயரை விட்டு நாட்டு டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணி இந்த ரன்னிங் ஒயர் உள் பக்கமாக விட்டுறணும். இப்போ அந்த லீடர் not போட்டானதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் உள் பக்கம் தள்ளிட்டு அப்புறம் திரும்ப ரெண்டு ஒயர் சேர்த்து இந்த பாக்ஸ் not போடணும். இந்த ரெண்டு ஒயர் சேர்த்து பாக்ஸ் not எப்படின்னா, கீழே நம்ம எந்த ரெண்டு ஒயர் சேர்த்து பாக்ஸ் not போட்டிருக்கோமோ அதுக்கு நேராகவே மேல் பக்கமும் ரெண்டு ஒயர் சேர்த்து பாக்ஸ் not போடணும், மாற்றி போட்டுறக்கூடாது. கீழே ஃபஸ்ட் லைனில் பீட்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த லைனில் எந்த ஒயரில் பீட்ஸ் கொடுத்துருக்கோ அதே ஒயரில் தான் லாஸ்ட் வரைக்கும் மேலே வரைக்கும் பீட்ஸ் கொடுக்கணும். எந்த ஒயரில் ரெண்டு ஒயர் சேர்த்து பாக்ஸ் not போட்டிருக்கோம் அந்த ரெண்டும் சேர்த்து தான் பாக்ஸ் not போடணும். இந்த கார்னரில் வரும்போது ரெண்டு பாக்ஸ் not போட வேண்டியது இருக்கும், நாலு ஒயர் இருக்கும் சைடில்.
அப்போது ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து ரெண்டு பாக்ஸ் not போட வேண்டியிருக்கும். சைடில் மட்டும் நாலு பக்கமும் நாலு மூலையில். பாருங்க, இப்போ இந்த ரன்னிங் ஒயரை எடுத்து அடுத்த நாட்டை ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த பீட்ஸ் கோர்க்கக்கூடிய ஒயரில் பீட்ஸ் கோர்த்துக்கலாம். பீட்ஸ் கோர்த்துட்டு அப்புறம் இந்த ரன்னிங் ஒயரை வச்சு ஒரு பாக்ஸ் not போட்டுக்கலாம். இப்போ இதை அடுத்த லைன். இப்போ அடுத்து பீட்ஸ் கோர்க்க வேண்டிய ஒயரில் பீட்ஸ் கோர்த்துக்கணும். இதே போல் தான் மேலே வரைக்கும் பின்னணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பேனாவுக்கு வேணும்னா அந்த பீட்ஸ் கோர்த்துருக்கு இல்லையா, அது மொத்தம் நாலு லைன், ரெண்டு இப்போது ரெண்டாவது லைன் கோர்த்துட்ருக்கு. அடுத்து இன்னும் ரெண்டு லைன் வர மாதிரி போடணும். இல்லை நீங்கள் ஸ்பூன்ஸ் அந்த மாதிரி கிச்சனுக்கோ அல்லது ஃப்ளவர் ஷோ மாதிரியோ யூஸ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் லென்த்தாகவே ஒரு ஃபைவ் லைன்ஸ் வர மாதிரியே போட்டுக்கலாம். இதே போல் மேலே வரைக்கும் ஃபுல்லாக பின்னிட்டு பார்க்கலாம். பாருங்க, செகண்ட் லைன் பீட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஒரு லைன் கொடுத்தாச்சு. நான் ஒவ்வொரு பக்கமும் மூணு மூணு பீட்ஸ் வர மாதிரி இருக்கும். இந்த கார்னரில் மட்டும் பாருங்கள் ரெண்டு ரெண்டு பாக்ஸ் not வர மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் ஹைட்டில் வந்து பீட்ஸ் அஞ்சு லைன் கொடுத்துருக்கேன். இந்த நார்மல் not பத்து லைன் மொத்தம் போட்டிருக்கேன். மொத்தம் பதினஞ்சு லைன் ஹைட்டில் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடலாம். லீடர் not போட்டு லாஸ்ட் லைனு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கட் பண்ண இந்த ஃபஸ்ட்டு ரன்னிங் ஒயரை வந்து உள் பக்கம் திருப்பி ஸ்டார்டிங்கில் காட்டினேன் இல்லையா, மீ கொஞ்சம் விட்டு உள்ளே சொருகிறதுக்காக விட்டுட்டு ஆரம்பித்தோம் இல்லையா, அந்த மாதிரி உள் பக்கம் இந்த ரன்னிங் ஒயரை சொருகிடணும், சைடில் சொருகணும். இப்போ இதில் ரன்னிங் ஒயர் சொருகும் போது கொஞ்சம் லென்த்தாகவே விட்டு சொருகிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரன்னிங் ஒயரை உள்பக்கம் சொருகிட்டு அப்புறம் மீதம் இருக்கிற மேலே இருக்க எல்லா ஒயர்ஸும் மூணாவது லைனில் சொருகிக்கணும்.
இந்த மூணாவது நாட்டில் சொருகும் போது இந்த பீட்ஸ் இருக்கும் இல்லையா, இந்த பீட்ஸுக்குள்ளே இருந்தும் வர மாதிரி சொருகிக்கணும். இந்த சிங்கிள் not இருக்கிற இடத்துல ரெண்டு பாக்ஸ் நாட்டோட ஒயர்ஸும் உள்ளே சொருகிற மாதிரி இருக்கும் ஒரு சிங்கிள்லேயே. அதுக்கு கீழே வரும்போது ரெண்டு ரெண்டு நாட்லேயே சொருகிற மாதிரி இருக்கும். இங்கே ஃபஸ்ட்டு இந்த செகண்ட் லைன் விட்டுட்டு அடுத்து தேர்ட் லைன்லேருந்து தான் சொருகணும். சொருகிட்டு நீளமாக இருக்கக்கூடிய ஒயர்ஸ் வந்து கீழே பீட்ஸ் வருது இல்லையா, அந்த பீட்ஸ்குள்ளே விட்டு சொருகிக்கணும். அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஒயர்ஸ் எவ்வளோ லென்த்தாக இருக்கோ நல்லா அடி வரைக்கும் உள் வரைக்கும் சொருகி விட்டோன்னா அந்த அளவுக்கு இந்த ஸ்டாண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். கீழ் வரைக்கும் சொருகி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயர்ஸை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக சொருகி விட்டுட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபுல்லாக சொருகியாச்சு. பார்க்குறதுக்கு உள் பக்கமும் நல்லா நீட்டாக இருக்குது. இப்போது சைடு கார்னரில் பாருங்கள், இந்த மாதிரி கட்டியிருக்கு. இந்த மாதிரி கட்டினோன்னா நாலு பக்கமும் நல்லா பாக்ஸ் டைப் மாதிரி இருக்கும். நான் மூணு பக்கம் கட்டிட்டேன், இன்னும் ஒரு பக்கம். இதுக்கு ஒன்றரை ஃபீட்டில் வந்து ஒயர் எடுத்துக்கணும். எடுத்து இந்த மூலையில் சொருகி விட்டு உள்பக்கம் இருந்து ஒரு அஞ்சு ஆறு ஒயருக்குள்ளே சொருகிடணும். உள்ள ஒயர் சொருகி விட்டு இப்போ இதிலருந்து இந்த மூலையிலேருந்து இந்த மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் ஒயர்ஸ் விட்டு நல்லா நாட் வந்து டைட்டாக இழுக்கணும். இந்த மூலையில் மட்டும் இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த ஹோல்ஸ் இருக்கிறதுனால இதில் மட்டும் சொருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் மேலே வந்து ஸ்கொயர் டைப்பில் இருக்கிறதுனால ஈஸியாக உள்ளே சொருகிடலாம் ஒயரு. இந்த ஒயர் வந்து உள் பக்கம் இருந்தே வர மாதிரி எடுக்கணும், மேல் பக்கம் வர மாதிரி கட்டக்கூடாது. இதுக்கு பக்கத்து ஹோல்ஸ்லேருந்தே கொடுத்து உள் பக்கம் இருந்து எடுக்கணும் ஒயரு. பாருங்கள், இப்போ இந்த பக்கம் உள் பக்கம் கொடுத்து உள்ளேருந்து அந்த பக்கம் மேலே எடுக்கணும். மேலேருந்து சுற்றி வர மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும்.
அப்புறம் உங்களுக்கு தேவையான கூடைகள் ஆர்டர் கொடுத்தா போட்டு தரேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா டிசைன்லையும் எல்லா சைஸ்லையும் கூடைகள் போடுறேன். தேவைப்படுறவங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா போட்டு தரேன். ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கான ஆர்டர்ஸ் இருந்தாலும் எடுக்கிறேன். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தரேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதே போல் உள்பக்கம் இருந்து எடுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் வர மாதிரி கட்டிட்டு மேல் வரைக்கும் கட்டி முடிச்சுட்டு அப்புறம் உள் பக்கம் இருந்து சைடில் சொருகி விட்டுறணும். வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். Bye bye.